ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பொங்கலுக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆக போகுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிரிங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? பொதுவாக பண்டிகை காலங்கள் வந்தாலே தேட்டரில் பெரிய தலைகளோட படங்கள் ரிலீஸ் ஆகி தேட்டரே ஜெகஜோதியாக இருக்கும். அதுலேயும் முக்கியமான பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல் தான். அந்த வகையில் இப்போ வரப்போகிற பொங்கல் அன்னைக்கு நிறைய புது படங்கள் ரிலீஸ் ஆக இருந்துச்சு. இந்நிலையில் சில பல காரணங்களால் சில படங்களோட ரிலீஸ் தேதியும் தள்ளி போயிருக்கு. அதுக்கான காரணத்தையும் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு லைனப்பில் இருந்த படங்கள் எது எதுன்னு முதல்ல பார்த்துடலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் lal salam படம், அப்புறமா நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் ayalaan படம், சியான் விக்ரம் நடிப்பில் thangalaan படம், தனுஷ் நடிப்பில் captain miller படம், சுந்தர்சியோட அரண்மனை 4 படம், விஜய் சேதுபதி நடிப்பில் மேரி கிறிஸ்மஸ், அப்புறமா அருண் விஜய் நடிப்பில் மிஷன் சாப்டர் 1, இது எல்லா படங்களுமே லைனப்பில் இருந்துச்சு. இதில் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவான lal salam படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் இன்னும் விற்பனை ஆகலைன்னு கூறப்படுது. அதனால இந்த படத்தோட ரிலீஸ் தேதியும் தள்ளி போயிட்டதாக கூறப்படுது. அடுத்ததான் நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகிருக்கிற ayalaan படம். இந்த படமும் சில பல பிரச்சனைகளை சந்தித்த சூழ்நிலையில் எல்லா பிரச்சனைகளும் கிளியர் ஆகி கடைசியில் பொங்கலுக்கு ரிலீஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்ததா சியான் நடிப்பில் உருவாகிருக்கிற thangalaan படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருந்த நிலையில் ஜனவரி 26க்கு ரிலீஸ் ஆகும்னு கூறப்படுது. அதாவது இந்த படத்தோட சில காட்சிகள் மறுபடியும் ஷூட் பண்ணுற ஒரு நிலைமை ஏற்பட்டதால இதோட ரிலீஸ் தேதி ஜனவரி 26க்கு தள்ளி போயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தனுஷ் நடிப்பில் உருவாகியுள்ள captain miller படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸுங்கிறது எப்போ உறுதியாயிடுச்சு. இருந்தாலும் lal salam படம் முதல்ல பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு கூறப்பட்ட நிலையில் captain miller படத்தை ஜனவரி 26க்கு தள்ளி போடலாம்னு தயாரிப்பு நிறுவனம் நினைச்சாங்க. ஆனால் அதே சமயத்தில் thangalaan படம் ரிலீஸ் ஆகிறதால captain miller படமும் thangalaan படமும் பீரியட் ஃபிலிமாக இருக்கிறதால ஒரே சமயத்தில் ரிலீஸ் ஆச்சுன்னா ரசிகர்களால் ரசிக்க முடியாமல் போயிடுமோன்னு பொங்கல் ரிலீஸை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அடுத்ததா சுந்தர்சியோட அரண்மனை படம், அதுவும் பொங்கலுக்கு ரிலீஸ்னு கூறப்பட்டுச்சு. ஆனால் பொங்கலுக்கு நிறைய படங்களோட ரிலீஸ் இருக்கிறதால இந்த படம் பாதிக்கப்பட்டக்கூடாதுங்கிறதுக்காக இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாதுன்னு கூறப்படுது. அடுத்ததா விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் நடிப்பில் உருவாகியுள்ள மேரி கிறிஸ்மஸ் படம். இந்த படம் ஸ்மூத்தாக ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. அடுத்ததா அருண் விஜய் நடிப்பில் உருவாகிக்கிற மிஷன் சாப்டர் 1 அச்சம் என்பது இல்லையே, இந்த படமும் பக்கா பேக்கேஜாக உருவாகி இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. ஸோ இப்போதைக்கு இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற படங்கள் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா Ayalaan, Captain Miller, Merry Christmas, Mission Chapter 1 இந்த படங்கள்லாம் தான். ஒருவேளை இந்த படங்களோட எண்ணிக்கை கூடவும் வாய்ப்பு இருக்குது. இந்த படங்களுக்கு இடையில தான் இந்த பொங்கலுக்கு ரேஸ் நடக்க போகுது. இதில் எந்த படம் வசூலை அள்ளி குவிக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.